ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோட பதினெட்டு ஏக்கர் ஒரு தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ்னால் சாதாரண ஃபார்ம் ஹவுஸ் இல்லைங்க. பாண்டவர் பூமி படத்தில் வர மாதிரி ஒரு அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ். பார்க்குறக்கே வந்து சும்மா பக்கா பியூட்டியாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வாங்காமல் போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குமாக்கு. வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. ஆறு ஏக்கர் வந்து முழுதுமே வந்து மாங்காய் தோப்பு போட்டு வச்சுருக்குங்க. மீதி எல்லாமே தென்னை மற்றும் பாக்கு வருங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்களா பூச்செடிகளை வச்சு அப்படியே நம்மளை welcome பண்ணுறதுக்கு எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க அப்படின்னு. அது உங்களை welcome பண்ணுறதுக்காக தான் மெயினாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் வர்றவங்கள. இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வெறும் ஒரு அஞ்சாறு வருஷம் தாங்க ஆச்சு. மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி வச்சுருப்பாங்க, பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பட்டி வாத்து சும்மா பளபளன்னு வச்சுருக்காங்க. கிழக்கு வாசல் பார்த்த ஃபார்ம் ஹவுஸுங்க இது வந்துட்டு. ஜலமூல வழியாக கேட்டு வழியாக வந்தீங்கன்னா இப்படி வந்துட்டு காரில் வந்து இப்படி திரும்பி நீங்கள் அப்படியே வடக்கு போயிடலாங்க. அப்படியே காட்டுக்குள்ளேயும் வேணாலும் போய்க்கலாங்க. இந்த ஃபார்ம் வந்து வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஜலமூல வழி அப்படியே நீங்கள் காட்டுக்குள்ளே வைக்கலாங்க. சும்மா வாஸ்துப்படி வழித்தடமும் பக்காவாக வச்சுருக்காங்க. முன்னாடி பாருங்க, மே ஃப்ளவரோட பியூட்டியே பியூட்டி தானுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னா போதுங்க, இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம் ட்ராவலுங்க. கோயம்புத்தூர்காரங்க வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலையே நீங்கள் இந்த காட்டுக்கு வந்துடலாங்க. ஃபார்முக்குள்ளே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. யார் வந்தீங்கனாலும் சரி ஃபோட்டோ பிடிச்சி ஓனருக்கு அனுப்பிடுமாக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேமரா வச்சுருக்காங்க எல்லாமே. வாங்க அப்படியே காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே ஜம்முன்னு ஒரு மிகப்பெரிய சைஸில் ஒரு ஹால் இருக்குதுங்க. அப்படியே சும்மா குழு குழுன்னு இருக்குது அப்படியே ஃபார்ம் ஹவுஸு. அக்னி மூலையில் வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு இது பக்கத்தில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது வந்துட்டு ஹால்லேருந்து மேலே வரைக்கும் படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் ஃபஸ்ட் ஃப்ளோரை. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டா ஹால் பார்த்துக்கோங்க. இங்கேயும் வந்துட்டு உட்காந்து நாயம் பேசுகிற அளவுக்கு எப்படி இருக்குங்க, சும்மா சூப்பராக இருக்குங்க. அப்படியே வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துக்கோங்க, பட்டி வந்து சும்மா பளபளன்னு இருக்குது. அப்படியே ஒரு வெடிப்பும் கூட கிடையாது. மேலே வந்து இது வந்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. இது வந்துட்டு மூணாவது பெட்ரூமு. நல்ல குழு குழுன்னு இருக்குதுங்க. அப்படியே ஏசி ரூமோடு இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா பெட்ரூமுமே வந்து அட்டாச் பாத்ரூமோட கொடுத்து வச்சுருக்காங்க. மேலே அப்படியே வெளியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சிட் அவுட்டு ஓப்பன் ஸ்பேஸில் பால்கனி எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வெளியில் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே கண்ணாடியோட தெரியுமா, ஆனால் கண்ணாடியெல்லாம் கிடையாது, வியூவே அந்த மாதிரி இருக்கும். உட்காந்து நாயம் பேசுகிற திண்ணை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு இருபது முப்பது பேர் வந்தாலும் சரி உட்காந்து அப்படியே அரட்டை அடிக்கிறதுக்கு அருமையாக இடமுங்க. அப்படியே வந்துட்டு விரும்புவாங்கல்ல இந்த டைப்பில் நிறைய பேர். கதவு ஜன்னல் எல்லாமே வந்து தேக்கில் தான் போட்டிருக்காங்க. எல்லாம் குவாலிட்டியானது தாங்க. மொட்டை மாடிக்கு போகிற இங்கே ஒரு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்குறோம். டைல்ஸோட குவாலிட்டி எல்லாமே வந்து ஷைனிங்காக பல பல பலன்னு இருக்குதுங்க. அப்படியே சைடில் வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கிரில்லு கொடுத்து வச்சுருக்காங்க. அது வந்துட்டு எஸ்எஸ் எல்லாமே. மேலே வந்தாச்சுன்னா மொட்டை மாடியில்னு பார்த்தோம்னா அப்படியே சும்மா வியூ பாயிண்ட் பாருங்க இப்போ இருக்குன்னு. கேரளா ரூஃபிங் தான் இதோட டிசைனே வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலை அப்படியே தெரியும் பார்த்துக்கோங்க. வியூ பாயிண்ட்டு கூல் கிளைமேட்லேயே வந்து பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு ஃபுல்லாகவே ஆறு ஏக்கர் எல்லாமே மாமரங்கள் தான். ஆறு ஏக்கர் மாமரம் வந்து குத்தகையே வந்து நல்ல ஒரு இன்கம் வந்துட்டு இருக்குங்க. வருஷம் வருஷம் வந்துட்டு நாலு லட்ச ரூபா வந்து வருஷம் வந்து குத்தகை வந்துட்டு இருக்குது. நல்ல காய் ரேட் வரும்போது நாலு லட்சத்துக்கு மேலே இன்கம் வருங்க. கேரளா டிசைன் தான் வந்து இது செம்மையாக இருக்குது. ஏன்னா அது கேரளாவில் இருக்கக்கூடிய ஃபார்ம் ஹவுஸில் அதுக்கு தகுந்த மாதிரி தானே கட்டுவாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம பின்னாடி முழுதும் என்னென்னு இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம் வாங்க. லேண்டுக்கு சென்டர்லேயே வந்து ஒரு ஆறு ஒன்று போகுதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஏரியா. இந்த ஆற்றுலேருந்து கிழக்கு வந்து உங்களுக்கு கே தமிழ்நாடு பார்டரு, இந்த ஆற்றுலேருந்து மேற்க அப்படியே வந்துட்டு Kerala border. So Kerala and Tamil Nadu ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டுங்க. அது தமிழ்நாடு டாக்குமெண்ட்டு, இது கேரளா டாக்குமெண்ட்டு. பள்ளம் தெரியுது பார்த்தீங்களா ஆறு. இதுக்குள்ளே வந்து மழை வந்துச்சுன்னா தண்ணி போகும். இந்த தோட்டத்துக்கு வந்து மொத்தம் நாலு போர் இருக்குதுங்க, நாலு சர்வீஸ் இருக்குதுங்க. எல்லாமே வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. எல்லா போர்லேயுமே வந்து தண்ணியும் இருக்குதுங்க. தோட்டத்துக்குள்ளேயே வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. வந்தால் போனால் நீச்சல் அடிக்கிறதுக்கு அருமையான குளமாச்சு. ஆழமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி இருக்கு, அவ்வளோதான். யாரையும் வந்து உங்களுக்கு மூடாது. குழந்தைங்க மட்டும் வந்தாங்கன்னா படியில் உட்கார வச்சு குளிக்க வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்களாம் போய் உள்ளுக்குள்ளே ஜம்மு ஜம்முன்னு குதிங்க போட்டு. தோட்டத்துக்குள்ளே குருமிளகு காப்பின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு இன்டர் கிராப்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. மீதி அந்த ஆறு ஏக்கர் மாமரங்கள் போக எல்லாமே தென்னை மரங்கள் தானுங்க. காப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. நல்ல ஒரு காப்பு மரங்களுங்க. எதுவுமே ட்ரையெல்லாம் கிடையாது. ஏன்னா தண்ணி சவரிக்கிற இடத்துல வந்து யாராவது வந்து மரத்தை பராமரிக்கலன்னா அவங்கள மாதிரி ஒரு மடை யாருமே இருக்க மாட்டேன்னு சொல்லுவேன் நான். பட் இந்த தோப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா பச்சை பசேன்னு அப்படியே சினிமா படத்தில் வர மாதிரி ஜம்முன்னு இருக்குங்க. தோட்டத்துக்குள்ளே லேபர்ஸ் அங்கே இருக்குது. ஒரு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காங்க. அப்பா நம்மளால் காவக்காரங்க அங்கே இருக்கோம். தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம்னு கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இவியிலே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. டேய் இங்கே வாடா, அடங்கி வா, என்ன ஓடுறேன், நீ எப்படி தான் முடிப்பியா ஆளை வந்தா? ஏண்டா நீயாவது வந்து ஆளு இது பண்ணுவியா? நீயும் பயந்துட்டு வர்ற, இங்கே வா. இவங்க மூணு பேர் தான் இந்த பதினெட்டு ஏக்கரை வந்து காப்பாற்றுறாங்க. போகிறாங்க பாருங்க எப்படியே. உள்ளுக்குள்ளே பாக்கு இருக்குதுங்க. பாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைடு இன்கம் வந்துட்டு இருக்குது. தோட்டத்துக்குள்ளே வந்து ஜாதிக்காய் மரங்கள் நிறைய போட்டு வச்சிருக்காங்க. காய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாதிக்காய் வந்து ஒரு அருமையான ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு ட்ரீங்க எல்லாமே, ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்துட்டு இந்த தோட்டத்துக்குள்ள வந்து நிறைய போட்டு வச்சிருக்காங்க. ஜாதிக்காய் வந்து எல்லா இடத்துலையுமே வராதுங்க. எங்கே வந்து தண்ணி சோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கோ, தண்ணி நிறைய கொடுக்குறவங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ அந்த ஜாதிக்காய் இருக்கும்போதே வந்து இந்த தோட்டத்தோட வாட்டர் லெவல் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது தென்னை மரமா இல்லை வந்து குருமிளகு மரமான்னு சொல்ல அளவுக்கு வளர்ந்து கிடக்குது. குருமிளகு கொடி வந்து ஒரு மரத்தை வந்து எப்படி சுற்றி இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி மேலே வரைக்கும் எப்படி ஏறி இருக்குதுங்க. ஓ, நம்ம தோட்டத்துக்குள்ள வாட்டர் ஆப்பிள் மரமும் இருக்குதுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதை கையில் அப்படியே இங்கே பாருங்க, இதுதான் எனக்கு வாட்டர் ஆப்பிள். நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே மா ஓட்டருக்கு கடிச்சு நீங்கள் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு மேக்கால் நின்னுங்க அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிழக்கால் இருக்கிற நம்ம ஃபார்ம் ஹவுஸ் தெரியுது பாருங்க. அப்படியே எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நீங்களாம் வந்து பார்க்கணும், நேரில் பார்த்தீங்கன்னா தானே தெரியும் உங்களுக்கு. இந்த தோட்டத்துக்கு வந்துங்க தனியாக ஒரு கிணறு ஒன்று வெட்டிட்டு இருக்காங்க. புதுசாக ரிங்கெல்லாம் போட்டாச்சு. கீழே போக போக மறுபடியும் ரிங்கு போட்டுக்குவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு பாருங்க, புதுசாக வந்து கிணறு வெட்டிட்டு இருக்காங்களா, மேலாலேயே இருக்குது உங்களுக்கு. இன்னும் வெட்டில் ஆழப்படுத்தலை. சைடில் தண்ணி பார்த்தீங்களா, ஊற்று எப்படி ஊறுதுங்கிறது எல்லா பக்கம் இருந்தே வந்து தண்ணி விழுந்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஊறக்கூடிய ஒரு கிணறு. ஏன்னா இந்த ஏரியாவோட வாட்டர் சோர்ஸ் அந்த மாதிரி. நான் தான் சொல்கிறது, தண்ணிக்கு வந்து தாராளமாக உங்களுக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த கிணத்தையும் வந்துட்டு இந்த பக்கத்தில் ஆறுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆத்தோரமாக வந்துட்டு இந்த இடத்துல வந்து அப்படியே வெட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள். ஏன்னா ஆற்றுல தண்ணி போகும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து தண்ணி உள்ள விடுற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்களோட்டு இருக்குது. பட் ஆனால் அந்தளவுக்கு இந்த கிணறு பிடிக்குமான்னு தெரியல. ஒரு குழியான பகுதியை பார்த்து வந்து ஆற்று பக்கத்தில் வந்து இந்த கிணறு வந்து வெட்டியிருக்கிறாங்க. ஹில் வியூ பார்த்தீங்களா, இங்கே இந்த இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே கேரளாவில் இருக்கக்கூடிய செம்மணாம்பதி அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பதினெட்டு ஏக்கருங்க ஃபார்ம் ஹவுஸோட. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதை வாங்குற விருப்பம் இருந்தால் டெஸ்கிரிப்ஷன்லேயே எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கனெக்ட் பண்ணுவாங்க. தண்ணி சௌகரியம் இருக்க மாதிரி ஒரு அருமையான ஒரு ஏரியாங்க இது வந்துட்டு.